நேற்றும் வந்து மரக்கறி, முந்த நாளும் வந்து மரக்கறி என்றபடினால மரக்கறி சாப்பாடு என்றபடினால கொஞ்சம் நாங்கள் யாரு எங்களோட சுபேசன் எல்லாம் வந்து நேற்று மரக்கறி சாப்பாடு சாப்பிடவே இல்லை. நாங்கள் முதல் பால் விடுவோம், கொதிக்க விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அஸ்மிக்கு ஈரப்பிலாக்கா சிப்ஸ் செஞ்சு தரட்டாமன்னு சொல்லி அப்போ அதையுமே வந்து இன்னைக்கு பொரிச்சு எடுப்போம்ன்ட்டு உப்பு தூள் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு எடுத்து வச்சிருக்கிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் பொரிஞ்சிட்டு சிக்கனை வந்து நாங்கள் எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக வீட்டில் இருக்கிற சரியான போராக இருக்குது. இப்போ இப்படி ரெண்டு மூணு பேரை வீட்டை ஏற்றிட்டு வந்தால் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்னைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சண்டே சண்டே என்ன ஸ்பெஷல்னு தான் பார்க்க போறீங்க. ஸ்பெஷலாக சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றும் வந்து மரக்கறி, முந்த நாளும் வந்து மரக்கறி என்றபடினால மரக்கறி சாப்பாடு என்றபடினால கொஞ்சம் நாங்கள் யாரு எங்களோட சுபேசன் எல்லாம் வந்து நேற்று மரக்கறி சாப்பாடு சாப்பிடவே இல்லை. என்னன்னு சொன்னால் வளமையாக வந்து மச்சம் சாப்பிட்றபடினால மரக்கறி சாப்பாடுனால கொஞ்சம் முறங்குற கஷ்டமாக போயிட்டு அப்போ இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை என்னபடினால கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து சமைப்போம்னு சொல்லிட்டு தான் வந்து தெரியும். தான் ஞாயிற்றுக்கிழமைனாலே இறைச்சி மீன் முட்டை அப்படித்தான் சமைப்போம். அப்போ இன்றைய சமையலை வந்து உங்களோட நான் வந்து பகிர்ந்து கொள்ள போறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய சமையல் என்னன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. சுபேஷன் வந்து சந்தைக்கு போய் விடியவே கோழி இறைச்சி வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். கோழி இறைச்சி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரிக்கிறதுக்கு மீன் எல்லாமே வெட்டி கழுவி வச்சிருக்கிறேன். அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் சம்பலுக்கு எல்லாம் வெட்டி போட்டு வச்சிருக்கிறேன். இங்கால வந்து போஞ்சிக்காய் வந்து பிரட்டல், அங்கால கோவா வர கத்தரிக்காய் இன்னும் வெட்டையில எனக்கு தான் வெட்ட போகிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் வெங்காயம் உள்ளி எல்லாமே வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். மலை மலண்டு கறியை வச்சு இறக்கலாம். வெளியில வந்து அடுப்புல வந்து சோறுமே வந்து அவங்க ஒன்று இருக்குது வெளியே அடுப்புல. ஓகே, இப்போ வந்து மலை மலண்டு எல்லா கறியையும் வச்சு இறக்கி நல்ல ஒரு புடி வந்து பிடிப்பேன். என்னன்னு சொன்னா சொன்ன மாதிரி தான் நேற்றுமே வந்து மரக்கறி முந்த நாள் வந்து மரக்கறி என்னபடியோ கொஞ்சம் மரக்கறி சாப்பாடு சாப்பிட்டு கொஞ்சம் மேலாது. அதனால இன்றைக்கு கொஞ்சம் ஓகே இங்கிலீஷ்ல கேட்குறேன் மம்மி.
மம்மி, நான் நிறைய போய் விளையாடிட்டு வரேன்.
ஓகே வாங்க சமைப்போம். முதல்ல என்ன செய்ய போறோம்னு சொன்னா கோவா வர வரத்து போட்டு வந்து போஞ்சிக்காய் வதக்கலையை வந்து வதப்போம். ஓகே வாங்க. ஓகே, இப்போ வந்து ரெண்டு அடுப்புலையுமே வந்து சட்டியை வைத்து விட்டுட்டு ஓகே, அடுப்பை வந்து ஆன் பண்ணுவோம். சட்டி சூடாகட்டும். அடுப்பில் சட்டியில் எண்ணெயும் ஊற்றிட்டேன். இப்போ வந்து கடுகு போடுவோம். இங்காலையும் கடுகு, சீரகம், இங்காலையும் வெங்காயம் போடுவோம். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை இதெல்லாம் போட்டு தாளித்து விடுவோம். இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கி இப்போ வந்து நாங்கள் கோவா போடுவோம். கோவா போட்டு நல்லா புரட்டி விடுவோம். ஓகே, இது மூடி விடுவோம். நல்லா அவிஞ்சு வரட்டும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சியை போடுவோம். இதையும் நல்லா அப்படியே பிரட்டி விட்டுட்டு மூடி விடுவோம். அவிஞ்சு அப்படியே எண்ணெயில் பிறந்து வரட்டும். ஓகே ம் ஓகே, வாங்க பார்ப்போம். நல்லா போஞ்சிக்காய் வந்து நல்லா எண்ணெயில் பிறந்து கொண்டு வச்சு இப்போ என்ன செய்ய மாட்டேன், தூள் போ சி உப்பு போடுவேன். உப்பு போட்டு பிரட்டி விடுவோம். அப்படியே மூடி விடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னா கோவாய் இதுக்கு வந்து உப்பை போட்டு மூடுவோம். ஓகே ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவாக்குள்ளே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் தூள் போடுவோம்.
தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ போடுவோம். தேங்காய் பூ கொஞ்சமாக மஞ்சள் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து போடுறோம், போட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இது கொஞ்சம் நேரம். ஓகே, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சிக்காய் கொஞ்சம் பதங்கி வந்துட்டு இப்போ என்ன செய்யணும்டா, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கோவா சுண்டல் வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து இறக்குவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போஞ்சியும் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சமாக தூள் போடுவேன். தட்டி விடுவேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சி வச்சுட்டேன், கோவா வறுத்துட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கத்திரிக்காய் பால் கறி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கருவேப்பிலை, ரொம்ப கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அவிய விடுவோம். வந்து அவிய விடுவோம். ஓகே, கறி வைப்பேன். சட்டி வச்சுட்டேன். இதில் வந்து எண்ணெய் விடுறேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய், ரொம்ப கருவேப்பிலை நல்லா தாளிச்சு விடுவோம். அதோட கடுகு சீரகம் போடுவோம். சீரகம் நல்லா தாளிச்சு விடுவோம். இங்கே நல்லா இந்தியாவில் பார்ப்போம். இந்தியாவில் கத்தரிக்காய் கொஞ்சம் கொண்டு வரைக்கும் நாங்கள் இதை வந்து ரெண்டாவது பால் விடுவோம். ரெண்டாம் பால் விட்டு அப்படியே கொஞ்சம் அவிய விடுவோம். அவிச்சோன்னு மசிச்சு விடுவோம். ஓகே, இது கொஞ்சம் உப்பு போடுவோம். அப்படியே அவிய விடுவோம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இறைச்சிக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அப்படியே தூள் கொஞ்சம் தேவையான அளவு தூளை போட்டு பிரட்டி விடுவோம். கொஞ்சம் அப்படியே தண்ணியை மட்டும் அப்படியே நல்லா பிரட்டி விடுவோம். ஓகே, கொதிக்க விடுவோம். ம் அப்படியே கொஞ்சம் தண்ணியும் விட்டு அப்படியே மூடி விடுவோம். நாங்கள் முதல் பால் விடுவோம். ஓகே, கொதிக்கட்டுங்க. பார்த்தீங்கன்னா சொன்னால் மீன் பொரியலும் இறைச்சி வச்சிருக்கோம். வந்து அஸ்மிக்கு பொரிச்சா தான் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுவா. அதனால அஸ்மிக்கும் கொஞ்சம் பொரிச்சு விடுவோம். சிக்கன் கார்டு எல்லாம் போட்டு. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால மீன் இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும் அப்படியே. ஓகே ஓகே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு நல்லா கொதிச்சு கொண்டு வந்துருக்கு. இன்றைக்கு நல்ல உரைப்பு, கொஞ்சம் உரைப்பை கூட போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் உராக்கிற கட்டம் பெறுது. என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சரக்கு தூள் போட போகிறேன். ஓகே, போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி நிப்பாட்டி விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இறைச்சி கறியும் வந்து ரெடி ஆயிட்டு. இறைச்சி கறி சூப்பராக ரெடி ஆகிட்டு அடுத்து வந்து நாங்கள் மீனையும் இறைச்சியையும் வந்து பொரிச்சு எடுப்போம். சரி, ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அடுப்பில் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ நாங்கள் சிக்கனை வந்து பொரிச்சு எடுப்போம். பொரியல். ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அஸ்மிக்கு ஈரப்பிலாக்கா சிப்ஸ் செஞ்சு தரட்டாமன்னு சொல்லி அப்போ அதையுமே வந்து இன்றைக்கி பொரிச்சு எடுப்போம்ன்ட்டு உப்பு தூள் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு எடுத்து வச்சிருக்கிறோம். இதையும் வந்து நாங்கள் பொரிச்சு கொடுப்போம் அஸ்மிக்கு. ஓகே ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் பொரிஞ்சிட்டு சிக்கனை வந்து நாங்கள் எடுப்போம். இப்போ வந்து அதுக்கே நாங்கள் மீனை போட்டு பொரிச்செடுப்போம்.
மீன் பொரிஞ்சிட்டு மீனையும் எடுப்பேன். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு ரெடி ஆகிட்டு நீ சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பாடை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் சோறு, இறைச்சி பொரியல், மீன் பொரியல், அஸ்மிக்கு முட்டை, மற்ற வந்து கேரட் சம்பல், கத்தரிக்காய் பால் கறி, போஞ்சிக்காய் பிரட்டல், கோவா வர. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரப்பிளாக்கா சிப்ஸ் வந்து செஞ்சு வச்சுருக்கிறேன். செஞ்சு அப்படியே போட்டு வச்சிருக்கிறேன். ஓகே, அதே மாதிரி அங்கால வந்து இறைச்சி குழம்பு இருக்குது. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் வடியா போட்டு சாப்பிடுவோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சிட்டேன். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்லலைன்னா தனிசாயம் தான் கூப்பிடணும். ஞாயிற்றுக்கிழமை தானே அவளுக்கு வந்து ஞாயிறு திங்கள் தான் லீவு. அப்போ வா சாப்பிடுவாண்டு திடீரென்று தான் அவள் வந்து வந்து வீட்டை இருந்தவா போய் ஏற்றி கொண்டு வந்தேன். நான் என்னன்னு சொன்னால் வரையலாம் பண்ணிட்டு வாவா. நான் இன்றைக்கு போய் அப்படியே திடீரெண்டு டக்குன்னு சொல்லி ஏற்றிட்டு வந்தான்.
வெளியே போய் பார்க்குறேன்.
ஹஸ்மி ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹஸ்மி ஹாய் சொல்லல.
ஹாய்.
ஹாய். பார்த்தீங்கன்னு சொன்னா சாப்பிட போறோம். சாப்பாடு உங்களுக்கு தெரியும் என்ன சாப்பாடுன்னு. சாப்பிடுவேன். இன்றைக்கு எப்படி இருக்கு சாப்பாடுன்னு சொல்லி. சரியா சாப்பிடுங்க அஸ்மி. பிள்ளைங்க சிக்கன் பீஸா கூட கையில வச்சிருக்கணும்.
ஏன் யூடியூப்ல இருக்காங்க?
சரி, இந்த கையில சிக்கனை கொடு, கையில சாப்பிட்டு எடுத்து.
இந்தாங்க, இதை பிடிங்க. ம்,
ஆ சிக்கன்
இந்தா இந்தா இப்படி எடுத்துட்டா போடக்கூடாது போடக்கூடாது.
சிக்கன் அது. ஓகே சாப்பிடுவோம் தானே.
ம், நல்லா இருக்கு.
நான் சாப்பிடவே இல்லை நல்லா இருக்கும்.
சாப்பிடு நண்பா.
ம்
ம்,
ம்
சூப்பரா இருக்கா?
சூப்பர்.
ம் ஓகே. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா
ம்
தனியாக வீட்டில் இருக்கிறது சரியான போராக இருக்குது. இப்போ இப்படி ரெண்டு மூணு பேரை வீட்டை ஏற்றிட்டு வந்தால் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நேற்று சுயசன்ன அண்ணாக்கள் அண்ணியாக்கள் எல்லாம் சொல்லி இன்றைக்கு தனுசா போய் ஏற்றிட்டு வந்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமை தானே வாக்கும் லீவு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவா நாலஞ்சு கறியோட சமைச்சு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் மேலே கறியை உணங்குறாங்க இல்லை, அதனால இன்றைக்கு கொஞ்சம் மச்சம் எல்லாம் சமைச்சிருக்கிறோம். நல்லா இருக்கு சாப்பாடு.
ம்.
ம் வீடியோ முடிப்போமா? ஆ ஓகே.
திடீரென்று நானும் வந்து நான் வீடியோவுக்கு.
அதான் அது சொல்லலாம். ஆளை வீட்டில் நின்றா டக்கான்னு ஏற்றிட்டு வந்தான். பொட்டு கூட வைக்கல, நான் தான் வந்து பொட்டு வச்சு விட்டது. ஏற்றிட்டு வந்துட்டேன். அதனால வந்து சாப்பிடுவோம். இப்போ வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். வீடியோ முடிச்சுட்டு சாப்பிடுவோம். ஓகே, இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய்
மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சரி. பாய் பாய். ஹரி எல்லாரும்.
பாய்.
பாய்.
ம்.